திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி ஒரு கதை பார்க்கலாம். ஒரு சின்ன குழந்தைன்னா அந்த குழந்தை பள்ளிக்கூடம் சின்ன பையனாக இருக்கும் பொழுது அவனுடைய பெற்றோர்கள்லாம் ஒவ்வொரு வருஷமும் கோடை விடுமுறைக்கு அவனோட பாட்டி வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறது வழக்கம். போய் 15 நாளைக்கு அங்கே இருந்துட்டு திரும்பி ரயிலில் திரும்பி வந்துடுவாங்க. இப்படி சில வருடங்கள் இப்படி போய்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் பெரிய பையனாகி அதாவது உயர்நிலை பள்ளிக்கு போயிடுறான். அப்போ அவனோட லீவுக்கு பாட்டி வீட்டுக்கு கிளம்பும்போது அவன் நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்களுடைய பெற்றோர்களை கொஞ்சம் யோசிச்சுட்டு சரின்னு சொல்லி ஒப்புக்கிறாங்க. ரயில் நிலையத்தில் இந்த நடைமேடையில் நின்று அந்த சிறுவனை ஏற்றி விடும் பொழுது எப்படிலாம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு அவனுக்கு நிறைய அறிவுரையெல்லாம் சொல்கிறாங்க. திடீர்னு ஏதாச்சும் உனக்கு ஒன்று மோசமாகவோ பயமாகவோ இருந்துச்சுன்னா உனக்காக இது உதவும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சட்டப்பையில் ஒரு காகிதத்தை வச்சு விட்றாரு. இவனும் ட்ரெயினில் போகிற சந்தோஷத்தில் ரொம்ப அவங்க அப்பா பேப்பர் அந்த வச்சு விட்டதையே மறந்துடுறான். ரொம்ப சந்தோஷமாக அந்த இயற்கையெல்லாம் காட்சிகளை பார்த்துக்கிட்டு எல்லா கட்டடங்களும் மரங்களும் பின்பக்கமாக போகிறத நினச்சி அவன் ரொம்ப சந்தோஷமாக த்ரில்லிங்காக இருக்குது அவனுக்கு. அப்படி போகிறான். அப்படி இருக்கும் பொழுது இரவு நேரம் ஆரம்பிச்சிருது. அந்நியர்கள் நல்லா மற்ற ஆளுங்களாம் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் ரொம்ப முரட்டாக ஒரு ஆள்லாம் வந்து உட்கார்றாரு. பார்த்தா அவனுக்கு ரொம்ப பயமாயிருது. இப்போ தான் அவனுக்கு நாம் தனியாக இருக்கோங்கிற அந்த உணர்வே வருது. ரயில் போகிற வேகம் தட தடங்கிற சத்தத்துக்கு மேலே இவனோட இதயம் வேக வேகமாக அடிக்குது. போய் ஜன்னல் ஓரத்தில் ஒரு இடத்த பிடிச்சி அங்கே மூலையில் பதுங்கி போய் உட்காந்துடுறான். அவன் கண்ணிலேருந்து கண்ணீர் அப்படியே தத்தளிச்சுக்கிட்டு வருது. நம்ம இப்போ தனியாக இருக்கோமே அப்படிங்கிற எண்ணம் அப்போ தான் அவனுக்கு தெரியுது. அப்போ அவங்க அப்பா அவனுக்கு ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி சட்டப்பையில் ஒரு காகிதம் வச்சாரே அப்படிங்கிற நினைவு வந்து பயந்துக்கிட்டே கையை உள்ளே விட்டு அந்த காகிதத்தை எடுத்து பார்க்குறான். அதில் ஏதோ எழுதியிருக்கு. அது என்ன எழுதியிருக்குன்னு பார்க்கும் பொழுது அதை படித்த உடனே அவனுக்கு தன்னை அறியாமல் ஒரு நம்பிக்கை வந்துடுதான். அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, பயப்படாத மகனே, நான் அடுத்த பெட்டியில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அவனுக்கு இந்த பயந்து போய் உட்காந்துருந்தவன் அப்படியே தலை நிமிர்ந்து ரொம்ப அந்த மனசில் இருந்த பயமெல்லாம் அவன் எங்கே போச்சுன்னே தெரியல. அவன் மற்றவங்களுக்கு முன்னால் கம்பீரமாக உட்காந்துக்கிறான். இது போலத்தான் நாமும் நம்ம இந்த பிறவிக்கு வரும்பொழுது இறைவன் நம்ம கூடவே இருக்கான். நம்ம உயிரோட உள்ள உறைந்து இருக்கக்கூடிய இறைவன் இருக்கான் அப்படிங்கிறத உணராமல் இந்த உலக வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியாக அனுபவிக்கும் போது அந்த இறைவனையே சிந்திக்கிறதே கிடையாது. அந்த எல்லாம் நடந்ததால் அவன் நினச்சதெல்லாம் நடந்துச்சுன்னா என்னால் தான் நடந்துச்சு, என்னால் தான் நடந்துச்சு அப்படி ஒரு பெருமை பேசிக்கிட்டு இருப்போம். அதே அந்த துன்பம் ஏதாச்சும் நடந்துச்சா எனக்கு ஏன் இப்படி ஒரு துன்பம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சாமியை தான் காமிப்போம். எந்த செயலும் நம்ம இன்பமோ துன்பமோ நம்ம செய்கிற செயலுக்கு வினைக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு இன்பமும் துன்பமும் வந்து சேரும். அந்த துன்பம் வரும்பொழுது சாமியை நினைக்கிறவங்க, இன்பம் வரும்பொழுது அந்த சாமியை நினைக்காமல் இருக்கிறோம். அப்படி நினச்சோம்னா நம்ம எந்த தவறும் செய்ய மாட்டோம். அப்படி இல்லாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு எல்லா துன்பமும், மற்ற துன்பம் வரும்போது மற்றவங்க மேலே தான் ஏதாச்சும் ஒரு சாக்கு சொல்லுவோம், அவங்களால தான் வந்துச்சுன்னு சொல்லி. அப்படி இல்லாமல் எந்த நமக்கு வர்ற இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் நாமே காரணம் அப்படிங்கிறத, எது செஞ்சாலும் இறைவன் நமக்கு கொடுத்தது எல்லாம் நம்மளுடைய வினை பயனை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தோடு இருந்தோம்னா நமக்கு எந்த விதமான துன்பமும் நமக்கு வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை தான் சிவஞான போதத்தில் அருக்கன் நேர் நிற்பினும் அல் இருளே காணார்க்கு இருட்கண்ணே பாசத்தார்க்கு ஈசன் அருட்கண்ணால் பாசத்தை நீக்கும் பகல் அலர்த்தும் தாமரை போல நேசத்தின் தன்னுணர்ந்தார் நேர் அப்படிங்கிறார். சூரிய ஒளி எல்லா இடத்துலையும் பரவி இருந்தாலும் கண் பார்வை இல்லாதவனுக்கு அந்த சூரிய ஒளி இருந்தாலும் ஒன்று தான், சூரியன் இல்லாமல் இருட்டில் இருந்தாலும் அவனுக்கு ஒன்று தான். அந்த கண்ணில் இருக்க அந்த புரையை நீக்கிட்டா அவனுக்கு அப்போ அந்த வெளிச்சம் தெரியும். அது மாதிரி நம்ம இந்த உலக வாழ்க்கையிலேயே உழன்று இறைவனை நினைக்காமல் இருக்கிறதுனால நமக்கு இறைவன் தென்பட மாட்டான். நம்ம அந்த ஆணவங்கிற அந்த பிடியிலேருந்து நம்ம வெளியேறி இறைவனை நோக்கி போனோம்னா இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பான், இறைவனை நம்ம உணர முடியும் அப்படிங்கிறத இந்த பாடல் சொல்லுது. இதுவே சிவஞான சித்தியார் பாடலில் நான் செய்தேன் எனும் அவர்க்கு தான் அங்கு இன்றி நன்னுவிக்கும் போகத்தை பண்ணுவிக்கும் கண்மம் ஊன் செய்யா ஞானம் தான் உதிப்பின் அல்லால் ஒருவர்க்கு யான் எனது இங்கு ஒழியாது அன்றே. அப்படிலாம் இல்லாமல் நான் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்யணும். அப்படி நான் எதுவும் செஞ்சால் திருப்பி திருப்பி கண்மம் நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு துன்பமும் நேராது அப்படின்னு சொல்லி அந்த பாடலை காமிக்கிறது. திருச்சிற்றம்பலம்.